படித்ததில்பிடித்தது சிறுகதை. தலைப்பு காசி. படைப்பு பாதசாரி. பகுதி 4. காசி 2 நாட்களாக குழம்பி முடிவெடுக்க முடியாமல் இருந்தான். முடியாது என்று ஒரு வழியாக முடிவு சொன்னான். தனக்கு தங்கை போல இருப்பதாகவும் தான் வேண்டுவது தாயான பெண் என்றும் சாமியாரிடமே உளறினான். No other go, leave him. இப்படியே மென்டலா இருக்க வேண்டியதுதான். Try for sublimation, not for sentiments in sexuality with choice. நேற்று குருநாதர்கிட்ட உன்னை பற்றி கேட்டேன். இன்னும் 10 வருஷத்துக்கு உனக்கு சோதனைகள் பாக்கின்னார். முதல்ல உடம்போட நீ இருந்து பழகணும் என்று முகத்துக்கு நேராக காசியிடம் சொன்ன சாமி அவனை ஆசிரமத்திற்குள் அழைத்து வர வேண்டாம் என்று என்னிடம் ரகசியமாக சொல்லிவிட்டார். கீழே போன காசியிடமிருந்து ஒரு மாதமாக தகவலே இல்லை. கீழே கோயமுத்தூரில் சாமியார் ஒரு பணக்கார வீட்டில் அடிக்கடி எழுந்தருளுவார். ஒரு முறை நானும் கூட போனேன். அந்த வீட்டில் ஒரு இளம் பெண், கணவனை ஒதுக்கிவிட்டு தாய் வீடு வந்துவிட்ட பெண். 3 பெண்களில் நடுப்பெண், ஆணாக சுதந்திரம் பெற்று வளர்ந்த பெண். 3 பெண்களில் கல்லுமில்லை புல்லுமில்லை. ஆனால் இம்பொட்டன்ட் என்று தாலியை கழற்றி வீசிவிட்டு வந்துவிட்டவள். மூத்த இளைய 2 சகோதரிகளும் வசதியாக வாழ்க்கைப்பட்டவர்கள். சாமியாரிடம் மிகுந்த விசனத்தோடு குடும்பம் முறையிட்டது. காசிக்கு தெரிந்த குடும்பம் என்று தெரிந்தது. நான் காசியின் நண்பன் என்பதையும் காசியை பற்றியும் ஏதோ பேச்சுவாக்கில் சாமி எதேச்சையாக தன்னிடம் வந்த கேஸ் ஹிஸ்டரிகளில் ஒன்றாக சொல்லி வைத்தார். காசியை பார்த்தபோது நானும் எதேச்சையாக அந்த பெண்ணின் துயர ஸ்திதியை பற்றி சொல்லித் தொலைத்தேன். தயாராக காசிக்குள்ளிருந்த விதி, காசியின் பாஷையில் கேரக்டர், வீறு கொண்டு எழும்பிவிட்டது. காசி கல்யாணம் முடித்து ஒரு மாதம் கூட கூடி வாழவில்லை. 2வது மாதம் ஒரு நாள் மாலையில் இந்த மலை கிராமத்து தோட்டத்து வாசலில் வந்து நின்றான். அன்றிரவு முழுவதும் ஊருக்குள் நாங்கள் 2 பேர் மட்டும்தான் தூங்காமல் இருந்திருப்போம். மாப்பிள்ளை கலை அறவே இல்லை. முகம் எழுமைச் சாணையில் பிடித்து வைத்தது மாதிரி இருந்தது. அரை கிலோ முந்திரி கேக்குக்கு உங்க எந்த கவிதையை தூக்கிட்டு கடைக்கு போகன்னு கேட்கிறாருடா மாமனார். புஸ்தகங்களை கட்டி எடைக்கு போட்டுட்டு மூளையை பணம் பண்ண யூஸ் பண்ணுங்கிறார்.
வீட்டு மாப்பிள்ளையா அங்கேயே இருக்கணுமா. நடுத்தர குடும்பங்கள் வாழற எங்க லைனுக்கு அவளால் வந்து குடும்பம் பண்ண முடியாதாம். பணக்காரங்களா கண்டா பொறாமைப்படுற லொக்காலிட்டியாம் எங்களது. அப்பாவையும் மாமனார் வீட்டிலேயே வந்து இருக்கிறதானா இருக்கலாங்கிறார். 3 பேருக்கு 2 வேலைக்காரங்க இப்ப. இன்னும் 2 பேர் இருந்தா அவங்களுக்கும் வேலை கொடுக்க சரியா இருக்குமா. தினமும் ஸ்கூட்டர் சவாரி, ஐஸ்கிரீம் பார், நிச்சயம் சினிமா, வராத புது தமிழ் பட பாட்டு, இவ்வளவுதான் அந்த பொண்ணுக்கு அன்றாட உலகம். அல்சேஷன் நாய்க்கும் தெரு நாய்க்குமான வித்தியாசம் என்னால் சகிக்க முடியலே. என்னோட தாய் இமேஜ் எழவெல்லாம் சனியன் வேண்டாம். ஒரு பெண்ணானாவது இருந்திருக்கலாம். எண்ணி பார்த்தா ஒரு 10-12 தரம் கூடியிருப்போம். உன்னால நம்ப முடியாதுடா குணா, முத்தம் கொடுக்க அனுமதிச்சதே இல்லை. பிடிக்காம இருக்கும் சில பேருக்கு பரவாயில்லை. ஆனா இங்கே லிப்ஸ் அழகு நடிகை மஞ்சுளாவை விட ஒரு படி இறங்கிடக்கூடாதுங்கிற லட்சியம், எச்சரிக்கை. அழகு உதடுகள், ஆனா பொய் உதடுகள். ஒத்தையா பயம், தனிமை, வினாடி எல்லாம் சொடக்கு போடுது. என்னால முடியல. மறுபடியும் பழைய கோளாறு மனசிலே கிளம்பிருச்சுடா குணா. அப்பா கிட்ட வந்துட்டேன். அப்பா மனம் விட்டு போச்சு. இந்த புத்தகமெல்லாம் படிக்காம இதை பிரிஞ்சு என்னாலே இருக்க முடியாதுப்பா. என்னாலே அந்த வீட்டில் சமாளிக்க முடியாதுப்பா. அவங்க கௌரவத்துக்கு ஈடுகட்டி போக முடியாதுப்பா. எனக்கு பயமா இருக்குது. அங்கிருந்தா நான் தற்கொலை பண்ணிக்குவேன்பா. கதறினேண்டா. போக போக சரியா போகும், நீ ஏதாச்சும் வேலைக்கு போ முதல்லன்னு அக்கா அக்கறையா சொன்னா. மூடிட்டு போன்னு அக்கா மேலே எரிஞ்சு விழுந்தேன். உன்னை பார்த்துட்டு வந்தா கொஞ்சம் மனசு நிம்மதிப்படும்னு அப்பா கிட்டே சொன்னேன். மொய் வந்த பணத்திலே 100 ரூபா தந்து அனுப்புனார்டா. ஒரு வாரம் இருந்தான். நானும் சாமியாரிடம் போவதை நிறுத்திவிட்டிருந்தேன். கொஞ்ச நாள் நிதானமா சும்மா இருக்க சொல்லி அனுப்பிவிட்டேன். செயலுக்கான முடிவாக எதையும் யோசித்துச் சொல்லி முடியவில்லை எனக்கு. குற்றுணர்வு வேறு மனதின் ஒரு மூலையில். அவனோடு சேர்ந்து பாக்கெட் பாக்கெட்டாக சிகரெட் சாம்பலே மிச்சம். கீழே போன காசியை பற்றி 2 மாதங்களுக்கு தகவலே இல்லை. தன்ராஜ் எழுதித்தான் பின்னாடி விவரம் தெரிந்தது. காசி பழையபடி ஆரம்பித்து விட்டிருக்கிறான். கண்ட கண்ட தூக்க மாத்திரைகள், பாதி நடிப்பு மீதி பைத்தியமென குர்தாவை கிழித்திருக்கிறான். ஸ்கூட்டரை வேண்டுமென்றே சுவரில் இடித்தான். மாமனார் பெயரிலுள்ள ஸ்கூட்டர்.
அவருக்கு கோபம் வராதா? போதை மாத்திரை அடிமை என்று செருப்பால் அடிக்க வந்தார். திடீரென ஒரு நாள் இனி நல்லபடி இருப்பேன் என்று திடீர் கங்கணத்தில் அந்த அழகான உதடுகளுக்கு ஐஸ்கிரீம், புதுப்படம், ஸ்கூட்டர் பவனி, பட்டுச் சேலைக்கு வாக்களிப்பு என்று பூஜை போட்டான். இரவில் கழுத்துக்கு கீழே ஒரு தடவை மட்டுமே புணர்ச்சி முடித்து மாத்திரை இல்லாமலேயே நல்ல தூக்கம். விடியும் முன்பு 5 மணிக்கே எழுந்து ஸ்கூட்டரை விரட்டி கொண்டு வந்து அப்பாவை எழுப்பினான். இதற்கு மொய் வந்த பணத்தில் 100 காலி. இப்படி பூஜை 4-5 முறை நடந்தது. பெண் வீட்டிலேயே காசி 2 வாரம் தொடர்ந்து இருந்தான். படிப்பறிவு அதிகமில்லாத அப்பாவுக்கு ஒன்றுமே புரியவில்லை. சிறுவன் போல கதறி அழுதார். மீண்டும் தூக்க மாத்திரைகள் விழுங்கிவிட்டான். ஆத்மார்த்தமான தற்கொலை முயற்சி. கடிதம் வேறு எழுதி வைத்துவிட்டு கட்டிலேறினான். கதவை தாளிட்டிருந்தான். நம்பிக்கையோடு கண் மூடினான். அடுத்த நாள் காலையில் கண் விழித்துவிட்டது. பயங்கர ஏமாற்றம். ஆத்மார்த்தத்தின் ஏமாற்றம். ஆவேசம் கட்டுப்படாமல் கையில் சவர் பிளேடு எடுத்தான். தடுமாறிக்கொண்டே நடந்து போய் GHல் 2 வாரங்கள் இருந்தான் காசி. அதிதீவிர சிகிச்சை பிரிவில் முதல் வாரம். கழுத்தில் ஒரு சின்ன ஆபரேஷன். கால்மாட்டில் case notice. Personality disorder, affection seeking phenomenon, advised psychotherapy. காசியின் லேண்ட் மேஜை விரிப்பின் கீழ் சொருகிவிட்டு வெளியே வந்தேன். மேகமூட்டம். கன்னுக்குட்டியை பலனுக்கு பக்கத்துக்கு தோட்டத்திற்கு பிடித்து கொண்டு போக வேண்டிய வேலை. அம்மாவும் தங்கைகளும் அவரைக்காய் பறித்து கொண்டிருக்கிறார்கள். கன்றை அவிழ்த்து பிடித்தேன். காசியின் மீதான நினைவுகள் மூட்டம் கலையாமல் நடந்து கொண்டிருந்தது. இலக்கியமாக எவ்வளவோ நல்ல நல்ல புத்தகங்கள் படித்தும் காசி இவ்வளவு துன்பப்பட்டான் என்பதை நினைத்தபோது காசியின் அந்த படிப்பு மீதே எனக்கு சந்தேகமும் சற்று எரிச்சலும் உண்டாயிற்று. எதையும் சந்திப்பதற்கு முன்னாலேயே பயப்பட்டு விடும் சுபாவம் அவனுக்குள் அடிப்படை சுபாவமாக ஓடிக்கொண்டிருந்த போல இரத்த ஓட்டத்தினூடே குமிழியிட்டு ஒரு அவநம்பிக்கையாக தெரியவில்லை. திடீரென 10-20 நாட்கள் இரவுகளில் கண் விழித்து நிறைய படிப்பான் காசி. அப்போதெல்லாம் 4 கடிதங்கள் வாரத்துக்கு எழுதிவிடுவான். கோயமுத்தூரில் ஒரு கட்டத்தில் காசிக்கு வேறொரு நல்ல நண்பனும் கூட இருந்தான். அவன் இளம் வயசு, புல்லாங்குழல், ஓவியம். இரவில் நெடுஞ்சாலையோரம் ஒரு டீக்கடை முன்பு அரை மணிக்கொரு டீ குடித்து கொண்டு விடியற்காலை 4-5 மணி வரை பேசிக்கொண்டே இருந்துவிட்டு பிரிவார்களாம்.
தனக்கு கலை இலக்கிய விஷயங்களில் நிறைய கற்றுத்தந்து ரசனையை வளர்த்து விட்டதில் அவனுக்கு பெரும் பங்குண்டு என்று காசியே அவனை பற்றி சொல்லியிருக்கான். விளைவுகள் பற்றி அஞ்சாத காசியின் ஓட்டை வாய் பலவீனம் பல மென்மையான இதயங்களை சில தருணங்களில் பாழாய்ப்படுத்திவிடும். அப்படி காயப்படுத்திய ஒரு கெட்ட தருணத்தில் அந்த இளங்கவியின் நட்பையும் இழந்துவிட்டான் காசி. இவ்வளவு தூரம் காசி சரிந்ததற்கு தொடராமல் போன அந்த நட்பும் கூட ஒரு வகையில் காரணங்களில் ஒன்றாக எனக்கு படுகிறது. காசி முக்கால் சந்திர கிரகணத்தின் போது பிறந்தவனென்னு ஒரு தரம் சொல்லியிருக்கிறான். சில காலம் ஜோசியத்தில் கூட நம்பிக்கை வைத்து பார்த்தான். தன் மன வழக்கப்படி அதையும் விட்டான் இடையில். அவன் வரையில் எதுவும் உறுதியில்லை என்றே போய்க் கொண்டிருக்கிறான். தஸ்தாவாஸ்கியின் the house of the ஹெட்டை தமிழில் படித்துவிட்டு எனக்கு ஒரு கடிதத்தில் எழுதினான். ஒவ்வொரு கைதியும் சிறையிலே விருந்தாளியா இந்த இடம் வந்துவிட்டு போறோங்கிற மனப்பாங்குல தான் இருக்காங்க. அதனாலே 50 வயசிலேயும் அவன் 35 வயசுக்காரனாட்டமே நினைச்சிட்டு நடந்துக்கிறான்னு கதை சொல்லி பெட்ரோவிச் எழுதுறான். ஒரு விருந்தாளியா நானும் என்னை நினைச்சிட்டு இங்க காரியம் செஞ்சுட்டு போக முடிஞ்சா எவ்வளவு எவ்வளவு நல்லா இருக்கும். ஆஸ்பத்திரியிலிருந்து வந்தவன் மூன்றாவது வாரம் எனக்கு ஒரு கடிதத்தில் எழுதினான். வில்லியம் கார்லோஸ் வில்லியம்ஸ் படிச்சிட்டு இருக்கேன். நிறைய கவிதைகள் எனக்கு பிடிச்சது. இடையிலே ஒரு தமாஷ். ஜிஎச்சிலே கொடுத்த ஒரு குறிப்பு சீட்டு பழைய டயரிலேயே இருந்தது, கண்ணில் பட்டது. மறுமுறை பார்க்க கிழமை மாலை 2 மணிக்கு வரவும், இந்த சீட்டை பத்திரமாக வைத்து கொள்ளவும்னு குறிப்பு அச்சிட்டிருந்த குட்டி கேஸ் நோட் சீட்டு அது. அதிலே டயக்னாசிஸ்ங்கிற இடத்திலே பேனாவிலே பெரிசா எழுதியிருக்கு, கட் த்ரோட் சைக்கியாட்ரிக்னு. கட் த்ரோட்னா நம்பிக்கை துரோகம் இல்லையே? எவர் இருவர்க்கிடையே யாருக்கு யார் பரிசீலிச்சிட்ட நம்பிக்கை துரோகம்டா அது? டாக்டருக்குள்ளே பூந்து மாமனார் எழுதிட்டார் போல. அந்த இன்லேண்ட் ஸ்ரீராம ஜெயத்திற்கு பதிலாக காசிக்கு நான் ஒன்றுமே எழுதவில்லை. அவனிடமிருந்தும் இந்த 1.5 வருடங்களாக தகவலே இல்லை. ஆனால் சென்ற வாரம் எனக்கு இனிய அதிர்ச்சி. நன்றி. மீண்டும் சந்திப்போம்.